வணக்கம், நான் கபிலன்வைரமுத்து. ஒரு கதை எதுவாக விரிகிறது அப்படின்றது ரொம்ப முக்கியம். யாருடைய உணர்வாக ஒரு கதை வெளிப்படுகிறது அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. சில கதைகள் ஒரு பெண்ணின் காதலாக விரியும், சில கதைகள் யாரோ ஒருவருடைய பழி உணர்ச்சியாக விரியும், சில கதைகள் ஒருத்தருடைய சினமாக விரியும். இப்படி ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு உணர்வாக விரியும். ஆகோள் என்ற என்னுடைய அறிவியல் அரசியல் புதினம் சின்னமாயன் என்கின்ற ஒரு கதாபாத்திரத்தின் ஆச்சரியங்களாக விரிகிறது. சின்னமாயன் என்ற கதாபாத்திரம் ஒரு 8 வயது சிறுவனாக வருகிறான். பெருங்காமநல்லூரில் 1920ஆம் ஆண்டில் அவன் அங்க இருக்கும்போது அவனை எதிர்காலத்திலிருந்து நித்திலன் என்ற ஒரு கதாபாத்திரம் தேடி வருகிறது. எதிர்காலத்திலிருந்து எப்படி ஒருவன் நம்மை தேடி வருகிறான், அவன் எப்படி வந்தான், காலரயிலில் வந்ததாக சொல்றானே, அந்த காலரயில் எப்படி இருக்கும், இப்படி பல கேள்விகள். தன்னுடைய சொந்த ஊரில் கைரேகை சட்டத்திற்கு எதிராக போராட்டம் நடக்கிறது, ஏன் நடக்கிறது, ஏன் போராடுகிறார்கள், இப்படி தொடர்ச்சியாக பல கேள்விகளோடும் ஆச்சரியங்களோடும் அந்த கதை விரிகிறது. அதே மாதிரி ஆகோள் என்ற இந்த புதினத்தின் இரண்டாம் பாகமான மாக்கியவெல்லி காப்பியம். இந்த மாக்கியவெல்லி காப்பியத்தில் மாக்கியவெல்லி என்ற கதாபாத்திரத்தை சுற்றி இந்த கதை இருந்தாலும் தமிழ்நாட்டை சுற்றி ஒரு இணைய எல்லையை உருவாக்க வேண்டும், இந்தியாவின் ஒவ்வொரு மாநிலத்தை சுற்றியும் ஒரு இணைய எல்லையை உருவாக்க வேண்டும் என்று ஒரு மாநில சுயாட்சியின் நவீன குரலாக நித்திலனின் குரல் ஒலித்தாலும் இந்த கதையிலையும் மாக்கியவெல்லியை தேடி போகிற சின்னமாயனின் ஆச்சரியங்களாகத்தான் இந்த கதை விரிகிறது. அதே மாதிரி இப்பொழுது நான் எழுதி கொண்டிருக்கும் ஆகோள் புதினத்தின் மூன்றாம் பாகம், நிறைவு பாகம், இதுலேயும் சின்னமாயனின் ஆச்சரியங்களாகத்தான் இந்த கதை வளர்ந்து கொண்டிருக்கிறது. சின்னமாயனின் ஆச்சரியங்களை உங்களுடைய கண்களுக்கும் எண்ணங்களுக்கும் விரைவில் பரிமாறுவேன். நன்றி.